யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் Canada வுட்பிரிட்ஜை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரு கனகலிங்கம் அவர்கள் 6/6/2024 வியாழக்கிழமை அன்று Canada வில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரு சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும் தம்பாப்பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் கனகம்மா கோமளம் அவர்களின் அருமை கணவரும் ரவீந்திரன் நவி, பிரேமகௌரி கௌரி, புவீந்திரன் ஸ்ரீ, பிரேமலதா லதா, கண்ணதாசன் கண்ணன், பிரேமவதனி வதனி ஆகியோரது பாசமிகு தந்தையும் லீலா ராசலிங்கம் அருந்தவம் நடேஸ்வரன் ஜனனி தர்மசீலன் ஆகியோரின் அன்பு மாமாவும் காலம் சென்றவர்களான அன்னலட்சுமி நாகம்மா நல்லம்மா கமலம் அருளம்பலம் மற்றும் மங்கையற்கரசி ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்றவர்களான சபாபதி பிள்ளை சுப்பையா, குமாரசாமி செல்லத்துரை, அமிர்தநாதன் மகேஸ்வரி மற்றும் அருளம்பலம் மகேஸ்வரி, பரமேஸ்வரி, தவமணி, காலம் சென்றவர்களான பாலசுப்ரமணியம், ரஞ்சனா பாலன், மோகனராணி மற்றும் கனகலிங்கம் ஆகியோரின் அன்புமை தொடரும் காலம் சென்றவர்களான VM Thambiaiah, Vaithilingam Ponnuthurai மற்றும் மஞ்சுளா குமாரி, சண்முகராசா, கலாநிதி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் திலக்ஷன் சர்மினி, ஸ்டெஃபானி நிசாந்தன், கயந்தி ஜெயந்தன், யசீகரன் கயானா, கயந்தினி அவினாஸ், அலெக்ஸ், அனிதா, அஸ்வினா, டேனிகா, சஹானா, அஸ்வின், இசானா, கவிசா, பிரவீனா, தர்ஷிகா, அபிதரன் ஆகியோரின் அன்பு பேரனும் மதுவிதா, சிவானி, யரிசன், ஜெயசாந்த், கேஷாந்த், நயனா, ரிதன், சுயன், ரிஜின் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தவர். அன்னாரது இறுதிக் கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.